நண்பர்களே, நம்ம முதல்ல ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், உங்கள் சொத்து உங்களுடையதா, உங்க பிள்ளையெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு. இந்த பட்டா, பத்திரம், சிட்டா இதுல எல்லாம் வந்து நிறைய பேருக்கு பேரு வந்து தவறுதலா இருக்கும். பேரு அல்லது அப்பா பேரு அல்லது அந்த பரப்பளவு, இடம் அமைஞ்சிக்கிற இடம், இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில தவறா இருக்கும். இது என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு தெரியாது. பத்திரத்தை வாங்கி போட்டி வச்சு வச்சு பூட்டி வச்சிருவோம், அவ்வளவுதான். பத்திரத்தை பத்திரமா வச்சுக்குவோம் நம்ம. ஆனா அது ஒரு பேங்க் லோனுக்கோ வங்கிக்கு லோனுக்கோ அல்லது இந்த விற்க போறோம், கடன் விற்க போறோம் அல்லது விற்க போறோம் அப்படிங்கும் போது அதுல இந்த டிடிசிபி அனுமதி, அந்த இந்த அனுமதி வாங்க போறோம் அப்படிங்கும்போது எடுத்துட்டு போய் ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு போய் ஆஃபீஸை காமிச்சோம்னா அப்ப அவங்க சொல்லுவாங்க இந்த அந்த பிழை இருக்குதுங்க அப்படின்னு. நம்ம எப்பவோ வாங்கியிருப்போம். அதை வந்து நம்ம தேவைக்கு எடுத்துட்டு போக போகும்போது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு பார்க்க போகும்போது நமக்கு பிழைக்கு தெரியும். அந்த அவசரத்துல பிழை சரியும் பண்ண முடியாது, பல பதட்டத்துக்கு உருவாகிடுவோம். இரண்டா இப்படி ஆகி போச்சுன்னு ஒரு மன வேதனைக்கு உருவாக்கிரும். அதுக்கு வந்து உங்ககிட்ட இருக்க ஆவணங்கள் சரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி எடுத்து செக் பண்ணி வச்சுக்கணும். அதிகபட்சம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்காவது எடுத்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து ஒரு செக் பண்ணி கரெக்டாக இருக்குதா, பிழை இருக்குதா, இன்னைக்கு என்ன டிஎஸ் நம்பர் மாதிரி இருக்குதா, இன்னைக்கு எஸ்எஃப் நம்பர் மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம நம்ம பேர் கரெக்டாக வந்துருச்சா அதில் அப்படிங்கிறத ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்கு, இதை பார்த்துக்கணும். இதெல்லாம் போக மத்திய அரசாங்கம் ஒரு புது திட்டம் ஒன்று கொண்டு வர போறாங்க. இந்த ஆதார் கார்டு ஆல்ரெடி வந்து எல்லாமே ஆதார் கார்டு இணைச்சாச்சு. இப்போ இந்த பட்டா சிட்டா, வருவாய்த்துறை ஆவணங்கள், பத்திரப்பதிவு ஆவணங்கள், பத்திரங்கள், இது எல்லாத்தையுமே வந்து ஆதார் கார்டு இணைக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்துக்கிற ஒரு தகவல். அது வந்துட்டு இன்னும் நமக்குலாம் சௌகரியமா போயிடும். அது என்னென்ன நம்மளுக்கு யூஸ் ஆகும், ஒருத்தர் வந்து எவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, எங்கெங்க வச்சிருக்காரு அப்படிங்கிறத அரசாங்கம் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் வந்து இந்த தேவையில்லாம ஒரு ஆபீஸ்க்கு போய் அலையிறது போறதெல்லாம் நெட்ல போட்டாலே நம்ம ஆதார் கார்டு போட்டால் இங்கெங்க சொத்து இருக்குது, இப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம இது சம்பந்தமா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பூ ஆதார் வரப்போகுது அப்படின்னு. அந்த பூ ஆதார் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளோட ஆவணங்களை சரி பண்ணி வச்சுட்டோம்னா, இந்த மாதிரி பிழைகளை எல்லாம் திருத்தி வச்சுட்டோம்னா கண்டிப்பா அதுல நமக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லாம கரெக்டா அரசாங்கம் கொடுத்துரும். அதை நிலத்துக்கு ஆதாரம் கொடுக்குறாங்களா, அதையும் இணைக்கிறதுக்கு வசதியா போயிடும் அரசாங்கத்துக்கு. இந்த மாதிரி பல நேரங்கள்ல வந்து நம்ம வந்து அவசியமான நேரத்துல போய் அலையாம இப்போ ஃப்ரீயா இருக்கும் போதே தாராளம் இதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம்னா கண்டிப்பா ஏதாவது பிழை இருந்தா அப்பா வேறு, நம்மளோட பேரு, அல்லது இடத்தோட விஸ்தீரணம், பரப்பளவு, நான்கு எல்லை, இதுல கரெக்டா இருக்கா சரியா இருக்கா அப்படின்னு பார்த்து வச்சுக்கிறது புதுசா இருக்கணும். பார்த்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து கடைசி நேரத்துல வந்து அலையும் போது உங்களுக்கு வீண் அலைச்சல் தவிர்க்கலாம். இது எங்களோட சின்ன ஆலோசனை. இதை பின்பற்றுவீங்க நம்புறேன். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது Mr Pothujanam, சரவணபிரகாஷ், திருப்பூர்.